لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாதாரியாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி, இறையச்சம் உடையவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களை நான் எப்படி ஆக்கியிருக்கோம்? உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தை போன்று நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம். ஆனா இந்த நோன்புல நம்ம என்ன சாதித்திருக்கிறோம்? நம்மளை விட்டு ரமலான் விடைபெற போகின்றது. அடுத்த வருஷத்துல நம்மளால இருக்குமான்னு தெரியல, மிஸ் பண்றோம். அதனால தான் நபி சொன்னாங்க, கடைசி பத்து நீங்கள் நீங்கள் மிஸ் பண்ணி விடாதீர்கள். ஐஷாமா கேட்பாங்க, நபியே கடைசி பத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல், யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை நீ நேசிக்கிறாய், என்னை மன்னித்து விடு ரஹ்மானே, என்னுடைய மனைவியை மன்னித்து விடு, என்னுடைய பிள்ளைகளை மன்னித்து விடு, என் சமூகத்தை மன்னித்து விடு, என் ஊரை மன்னித்து விடு, எல்லாத்தையும் மன்னித்து என் ஊருக்கு நீ பரக்கத்தை தான், எனக்கு பரக்கத்தை தான், என் வீட்டுல பரக்கத்தை தான். எத்தனை பேரு இந்த சபையில் உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களும் சரி, இனிமேல் ஜும்மா தொழுகைக்கு வரக்கூடியவர்களும் சரி, எத்தனை பேர் நாம் கேட்டு இருக்கிறோம். إلى أجل قريب فصدقت وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها. இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே ரமலானை சரியாக நாம் எப்படி